அண்ணா அனைவருக்கும் வணக்கம். அண்ணா நேத்து அந்த பைக் டாக்ஸிய புடிக்க போனது வந்து தகவல் சொல்லல அப்படின்னு சொல்லியிருந்தீங்களாமா? யார் சொன்னீங்கன்னு தெரியல. நான் புடிக்கணும்னுலாம் போகலண்ணா. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இரநூறுவாய்க்கு வண்டி ஓட்டியிருக்கு. இந்த இரநூறுவாய வச்சு என் குழந்தைகளுக்கு சாப்பாடு குடுப்பேனா? ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பேனா? வண்டி டியூ கட்டுவேனா? வீட்டு வாடகை கட்டுவேனா? இல்ல என் பசங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணுவேனா? இல்ல வண்டிக்கு செலவு பண்ணனா? அடுத்த மாசம் எஃப்சி வருதுண்ணா. டெய்லி இரநூறுவா முந்நூறுவாய்க்கு வண்டி ஓட்டி என்ன பண்ண முடியும் சொல்லுங்கண்ணா? வந்து கொஞ்ச நேரம் நிக்கிறதுக்குள்ள வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் பைக் டாக்ஸில வந்து, அது பைக் டாக்ஸின்னு கூட சொல்லக்கூடாது. ஆ பைக்ல வந்து வாடகை எடுத்துட்டு எடுத்துட்டு போறானுங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம். வேதனையா இருக்குன்னா, நம்மளுடைய சாப்பாட்டை அவனுங்க சாப்பிட்றானுங்க. நம்மளோட வாழ்வாதாரத்தை எடுத்துட்டு போறானுங்க. பார்ட் டைமா வந்து ப- பண்றானுங்கன்னா முப்பதாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு ஒரு இதுல வேலை பார்த்து பார்ட் டைம்ல வந்து செய்யறானுங்களாமா. பொண்டாட்டி இறக்கி விடுறதுக்கு பிக்கப் பண்றதுக்கும் டிராப் பண்றதுக்கும் வ- வண்டி ஓட்டுறானாமா. அதுக்கு பெட்ரோல் செலவுக்கு ஓட்டுறானாமாண்ணா. நம்ம வாழ்வாதாரமே இதுல தானே இருக்கு. ஏன்னா யாருமே புரிஞ்சுக்க மாட்றீங்க? ஏன் யாருமே வரமாட்றீங்க? ஒவ்வொரு குரூப்லயும் இன்னைக்கு வாடகைகளும் குரூப்புகளே இல்ல. சரிங்களா? அட்மின் வந்து அவங்க அவங்க அவங்களுக்கு வர வாடகைகளை அவங்க ஓட்டிக்குவாங்கண்ணா. ஆனா அதையே நம்பி இருக்கிற ஓட்டுநர்களோட வாழ்வாதாரம் எங்கண்ணா போகும்? குரூப்புகள்லயும் வாடகை இல்ல, ஆன்லைன்லயே அடிக்க மாட்டேங்குது. என்னண்ணா பண்ண முடியும் சொல்லுங்க? ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்கண்ணா சொல்லுங்க? சொல்லாம போயிட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. சரி, நான் வீடியோ போட்டோம்ல, நான் வீடியோ பார்த்தீங்களா? எங்க இருக்கீங்க? நாங்களாம் வரோம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தராவது வந்தீங்களா சொல்லுங்கண்ணா? ஆதங்க தாங்க முடியலண்ணா. இரநூறுவாய்க்கு வண்டி ஓட்டி என்னண்ணா பண்ண முடியும்? நம்மளோட வாழ்வாதாரம் நம்ம தானே கேட்கணும். ஏன் எல்லாம் ரோட்ல வந்து கேட்கறதுக்கு ஏன் பயப்படுறீங்க சொல்லுங்க? இது நம்மளுடைய வாழ்வாதாரம்னா நம்மளுடைய உரிமை, நம்ம தான் கேட்கணும். அவங்க வருவாங்களா இவங்க வருவாங்களான்னா யாரும் வரமாட்டாங்கண்ணா. இந்த தளத்துல முப்பத்தொன்பது பேர் இருக்கோம்னா இந்த முப்பத்தொன்பது பேர் வந்து நில்லுங்கண்ணா ஃபர்ஸ்ட். அப்புறமா நம்ம மத்தவங்கள சொல்லலாம்ண்ணா. ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்கண்ணா? உங்களுக்கெல்லாம் வாடகை இருக்கா சொல்லுங்க? டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வண்டி ஓட்டுறீங்களா சொல்லுங்க? அண்ணா நீங்களாம் வ- இது இல்ல நான் ஆக்டிங் ப ஓட்டுவீங்க, இல்ல நைட்டு கூட வண்டி ஓட்டுவீங்கண்ணா. நான் பகல்ல மட்டும்தாண்ணா வண்டி ஓட்ட முடியும். வலிக்குதுண்ணா. இரநூறுவாய்க்கு வண்டி ஓட்டி என்னண்ணா பண்ண முடியும்? என் பையன் கேக்குறானா, ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க மாட்டேறம்மா அப்படின்னு கேக்குறான். வெறும் சாப்பாடு டெய்லி ஆக்கி வச்சுட்டு வரேண்ணா. வெறும் கத்திரிக்காய் பொரியல் தயிர் வாங்கிக்க சொல்லி இப்படி பண்ணி வச்சுட்டு வரேண்ணா. வேதனையா இருக்குண்ணா. பெத்த பிள்ளைங்களுக்கு ஒரு வாய் சோறு கூட ஒழுங்கா போடல முடியல. நம்மளாம் இருந்து என்னத்துக்குண்ணா சொல்லுங்க? என்னத்துக்கு? அந்த குழந்தைங்களுக்காக தானே வாழ்றோம். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்க முடியலன்னா எதுக்குண்ணா வாழணும்?
வலிக்குதுண்ணா. தினம் தினம் புள்ளைங்களுக்கு சாப்பாடு குடுக்க நைட்டு போனா, அந்த புள்ளைங்களுக்கு என்னடா காலையில குடுக்குறது அப்படின்னு சொல்லி வலிக்குதுண்ணா. இல்ல எத்தன பேர்த்துக்கு புரியுதுன்னு தெரியலண்ணா. யாரும் சங்கடப்பட்டுக்காதீங்கண்ணா. என்னோட வேதனை அந்த மாரி சரிங்களா? அந்த புள்ள வெறும் நூத்தி முப்பத்தொன்பது ரூபாய்க்கு நேத்து வண்டி ஓட்டியிருக்கு. நான் இருநூறு ரூபாய்க்கு வண்டி ஓட்டியிருக்கேன். என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நான் நான் இன் நேத்திக்குன்னு இல்லண்ணா. இன்னைக்கு நான் பைக் டாக்ஸி புடிக்க தாண்ணா போறேன். நான் இன்னைக்கும் புடிக்க தான் போறேன். சரிங்களா? வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவ்வளோதாண்ணா நான் சொல்லுவேன். நான் நம்மளுடைய வாழ்வாதாரம்ண்ணா நம்ம தாண்ணா கேட்கணும். வேற யாரும் வரமாட்டாங்கண்ணா. நம்ம வாழ்வாதாரம் நம்ம தான் கேட்கணும். சரிங்களா? ரோட்டுக்கு வந்தா மட்டும் தாண்ணா கேட்க முடியும். எல்லாரும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கு, எல்லாருக்கும் இப்படிதான் இருக்குன்னு நீங்க எல்லாரும் இப்படியே இருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணா. இதுக்கு மேல உங்ககிட்ட என்ன சொல்றதுன்னு புரியலண்ணா. இன்னைக்கே பைக் டாக்ஸி பிடிக்க தான் போறேண்ணா. வந்து சப்போர்ட் பண்ணி குடுங்க. அவ்வளோதாண்ணா சொல்லுவேன். இல்ல நான் இதுல மேல கேஸ் போடுறாங்களா போடட்டும்ண்ணா. கேஸ் கேஸ் போட்டாலும் சரி, என்னை ஜெயில்லயே போ கொண்டு போய் போட்டாலும் சரிண்ணா. நான் இதுக்காக நான் இறங்கி நிக்க தாண்ணா செய்வேன்.